சலனம் என்பது சக்தியின் அம்பாளின் காரியம். மகாபெரிய கிரகாதிகளும் மகாவேகத்தில் சதாவும் சலித்துக் கொண்டிருப்பது அவளுடைய விசேஷமான சக்தி விலாசத்தில்தான். அவளுடையது இடது பக்கம்தானே. அதற்கு ஏற்பவே இந்த சராசர கோளங்களின் சலனமும் இடமாக இருக்கிறது. கோளங்கள் எல்லாம் சுற்றுவதாகவும் அவற்றில் நமக்கு தெரியும் பிரபஞ்சத்தில் உள்ள கிரகங்கள் எல்லாம் தங்களுக்கு மத்தியமாக சூரியனை வைத்துக்கொண்டு அவனை சுற்றி வரும்படியாகவும் ஈஸ்வரன் நியமித்து அப்படியே கோடான கோடி காலமாக நடந்து வருகிறது. அந்த சோலார் சிஸ்டத்திலேயே இருக்கிற நமக்கும் அந்த தர்மம் உண்டுதானே. அதனால்தான் ஆத்ம ஜோதியான ஈஸ்வரனை மத்தியமாக வைத்து நாமும் பிரதட்சணம் செய்ய வேண்டும் என்று நம்முடைய பெரியவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் சுற்றி கொண்டே இருப்பதில் இருந்து விடுபட்ட நிலையாகிற சாந்தமே நமக்கு லட்சியம் என்று நாம் முடிவாக வைத்துக் கொள்ள வேண்டுமானால் சுற்றி வந்தாலும் சாந்தத்தை காட்டும் பிரதட்சண ரீதியில் வலமாகவே வரவேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். சூரியனை சுற்றி வருவதோடு கூட பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வது போலவும் நாம் பண்ண வேண்டும். இருக்கிற இடத்திலேயே இருந்து கொண்டு நம்மை நாமே சுற்றி கொள்ளவும் வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள். நமக்கு வெளியிலே சுவாமி என்று வைத்து அவரை சுற்றி நடந்து பிரதட்சணம் பண்ணுவதோடு கூட அந்த சுவாமி நமக்கு உள்ளேயும் இருக்கிறார் என்பதை ஏதோ சில க்ஷணத்திற்கு ஒரு பாவனைக்காகவாவது புரிந்து கொண்டு பாவிக்கப்படுகிற அவன் நம்முடைய ஹிருதய மத்தியிலே ஜீவ மூலமாக இருக்கிறவன். பாவிக்கிறவன் என்ற அவனுக்கு நேராக நாம் உள்ள மட்டும் அந்த மத்தியை சுற்றி சுற்றி வந்தே வாழ்கிறோம் என்ற நினைப்போடு உள்ளே அசலனமாக இருக்கும் அந்த ஈஸ்வரனான மத்திய புள்ளியை அந்த புள்ளி தவிர சலிதமாகவே இருக்கும் இந்த ஜீவ சரீரத்தால் பிரதட்சணம் பண்ண வேண்டும். இது நமக்கு உள்ளேயே உள்ள நம்முடைய நிஜ நானை பொய் நானாக சரீரத்தால் சுற்றும் ஆத்ம பிரதட்சணம். இதை தன்னைத்தானே சுற்றிக் கொள்வது என்று சொல்வது. அப்படி சொல்லும்போது முதலில் சொன்ன நிஜமான தான் செல்ஃப், அப்புறம் சொன்னது பொய்யான நான் ஈகோ, இரண்டையுமே சம்ஸ்கிருதத்தில் ஆத்மா என்று சொல்லும் வழக்கம் இருப்பதால் ஆத்ம பிரதட்சணம் என்று சுருக்கமாகச் சொல்வது. கடிகார முள் கடிகாரத்தை விட்டு வெளியிலே போய் அதை சுற்றி வரவில்லை, கடிகாரத்துக்கு உள்ளேயேதான் சுற்றுகிறது. அதன் ஒரு கோடி கடிகாரத்தின் மத்திய புள்ளியுடனேயே ஐக்கியப்பட்டிருக்கிறது. அந்த கோடி அச்சலனம். அது தவிர முள்ளின் மற்ற பாகம் பூராவும் சலனமாக அந்த மத்தியத்தைத்தான் சுற்றி வருகிறது. அந்த மாதிரிதான் இதுவும் என்று வைத்துக் கொள்ளலாம். இப்படி இருந்த இடத்தில் இருந்து சுற்றி கொள்வது, இன்னொன்றை மத்தியமாக வைத்து அதை சுற்றுவது என்ற ரொட்டேஷன், ரெவல்யூஷன் ஆகிய இரண்டிலுமே நமக்கும் பூமி முதலான கிரகங்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம் சொன்னதை இன்னொரு தடவை விந்யாசம் செய்கிறேன்.
கோளங்கள் ரொட்டேஷன், ரெவல்யூஷன் ஆகிய இரண்டையுமே அப்பிரதட்சணமாகத்தான் பண்ணுகின்றன. தன்னைத்தானே சுற்றி கொள்வது, சூரியனை சுற்றி வருவது என்ற இரண்டிலும் பிரபஞ்ச தர்மம் என்று நான் சொன்ன விதி அப்பிரதட்சணமாகத்தான் இருக்கிறது. வலம் வருவது இல்லை, இடம் வருவது. பிரபஞ்ச தர்மத்தின் அம்சமாகவே மனுஷ்யனும் ஆத்ம பிரதட்சணமும் வெளிசுவாமி பிரதட்சணமும் பண்ணுவது என்று சொல்லிவிட்டு இப்படி இரண்டிற்கும் ஒரு பெரிய வித்தியாசமும் சொன்னால், பிரபஞ்ச தர்மத்தை ஒட்டியே மனுஷ்யன் போக வேண்டும் என்பது வாஸ்தவம்தான். ஆனால் அதோடு முடிந்துவிடக்கூடாது. அதோடு ஒட்டிப்போயே அதற்கு மேலே எழும்பி உசந்து போக வேண்டும். தர்மம் அதர்மம் எல்லாவற்றையும் கடந்த பரம சத்திய நிலைக்கு போக வேண்டும். பிரகிருதி தர்மத்தை ஒட்டிப்போவது, அதை கடந்து போவது என்ற இரண்டையும் சேர்த்துத்தான் நமக்கு பிரதக்ஷண விதியை ஏற்படுத்தி தந்திருப்பதாக தெரிகிறது. பிரபஞ்ச தர்மத்தையே நாமும் அனுசரித்து பண்ணுவதற்குத்தான் கிரகங்கள் மாதிரியே ஒரு மத்திய மூலத்தை, கேந்திரஸ்தானத்தை சுற்றுவதும், தனக்கு உள்ளேயே உள்ள மத்திய மூலத்தை சுற்றி கொள்வதும், அவற்றின் தர்மத்தை கடக்கிற போது மாறுதலாக காட்டினால்தானே அந்த தர்மம் போயாச்சு என்று புரியும். அதனால் அந்த சுற்றுதல்களை எதிர்த்திசையில் பண்ணுவது. அச்சேதனமான கோளங்கள் பண்ணுவதற்கு வித்தியாசமாகத்தானே சேதனமான ஜீவன் பண்ணுவது இருக்க வேண்டும். அப்படி சேதனன் பண்ணுவதுதான் ஏக சைதன்யத்திலேயே ஒன்றேயான பேர் உணர்வும் பேர் அறிவும் ஆனதிலேயே கொண்டு சேர்க்கும். அதுதான் வலது பக்கத்தையே மூலவஸ்துவுக்கு எப்போதும் காட்டி பண்ணுகிற பிரதக்ஷணம். சக்தி விலாசத்தை காட்ட அச்சேதன கோளங்கள் சக்திகரமாக சலித்துக் கொண்டே இருக்கலாம். ஆனால் சேதனனுக்கு சக்தி விலாசத்தில் எத்தனையோ அற்புதங்கள் சௌந்தரியங்கள் இருந்தாலும் சக்தியெல்லாம் அடங்கிய சாந்தத்தில் தானே பூர்ணத்துவம். சாந்தம் சிவம் அத்வைதம் என்று உபனிஷத்தே சொல்லியிருக்கிறது. அந்த சாந்த சிவனுக்குரிய பக்கம் வலம். சாந்தத்தில் முடிய வேண்டிய நாம் அந்த பக்கமாகத்தானே சுற்றணும். சக்தி விலாசத்துக்காக சுற்றுவது, அதிலேயே சாந்த முடிவையும் முடிச்சு போட்டு வலமாக சுற்றுவது என்று பிரதக்ஷண தத்துவத்தை அர்த்தம் பண்ணிக்கொள்ளலாம். பிரபஞ்ச ரீதியிலேயே ஓடினால் பிரபஞ்ச அனுபவத்தோடேயே வாழ்க்கை முடிந்து போய்விடும். ஆத்ம அனுபவத்திற்கு வழி ஏற்படாது. லோக வாழ்க்கையில் இருக்கிற மட்டும் அதற்கு அனுசரணையாக இருந்து கொண்டு கர்மாவை கழித்தே அதை கடப்பதற்கான வழியை பண்ணிக்கொள்ள வேண்டும். அதுதான் பிரதக்ஷண தத்துவம். ஜட பிரபஞ்சத்துக்கும் சேதன ஜீவனுக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை இணைத்து காட்டி புரிய வைக்கும் தத்துவம். பிரபஞ்ச ரீதியிலேயே ஓடுவது என்றேன். ஓட்டப் பந்தயத்தில் பார்த்தீர்களானால் அப்பிரதட்சணமாகத்தான் ஓடுவார்கள். அங்கே முழுக்க பௌதிக சக்தியின் காரியம்தானே, ஆத்ம சம்பந்தம் இல்லைதானே. அதனால் பூத பிரபஞ்சமான கிரகங்கள் பண்ணும் ரீதியிலேயே மனுஷனும் பண்ணுவது. பௌதிகமான சரீரத்தின் பிரயாசை நிறைய இருக்கிற போது பூத பிரபஞ்ச தர்மம்தான். மாற்றி பண்ணினால் பௌதிகமாக இருக்கப்பட்ட நம்முடைய சரீரத்துக்கு கெடுதி உண்டாகும். கோவில் கோபுரங்களுக்கு உள்ளே கூட சுற்றி சுற்றி ஏறி பார்ப்பதற்காக போடப்பட்டிருக்கும் படிவரிசைகள் இடது பக்கமாகவே திரும்பி போகிற மாதிரிதான் போட்டிருப்பார்கள். அந்த நாளிலேயே இவர்களுக்கு எத்தனை சயின்ஸ் ஞானம் என்று அந்நிய தேசத்தர்கள் கூட ஆச்சரியப்பட்டு சொல்கிறார்கள். பிரதக்ஷணத்திற்கு பின் செய்யும் நமஸ்காரம். பிரதக்ஷணம் முடிந்தவுடன் கீழே விழுந்து நமஸ்காரம் பண்ண வேண்டும். பிரதக்ஷண நமஸ்காரம் என்றே சொல்வது. அந்த நமஸ்காரத்தை எந்த திசை பார்த்து செய்வது என்று விதி உண்டு. கிழக்கும் மேற்கும் பார்த்த சுவாமிகளுக்கு வடக்கு முகமாகவும், வடக்கும் தெற்கும் பார்த்த சுவாமிகளுக்கு கிழக்கு முகமாகவும் நமஸ்காரம் செய்ய வேண்டும். அதாவது தெற்கு முகமாகவும் மேற்கு முகமாகவும் நமஸ்காரம் பண்ணப்படாது. பொதுவாகவே மனிதர்களுக்கு கூட பிரதட்சணம் பண்ணாமலே நமஸ்கரிக்கிற போது தெற்கு பார்க்கவோ மேற்கு பார்க்கவோ பண்ணாமல் கிழக்கு அல்லது வடக்கு பார்க்கவே பண்ண வேண்டும். ஒரு முக்கியமான விஷயம், ஒரு கோவில் என்று இருந்தால் அதில் இருக்கும் அநேக சன்னதிகள், கோஷ்டங்கள் முதலியவற்றில் உள்ள எந்த மூர்த்திக்கும் அந்த இடத்திலேயே கீழே விழுந்து நமஸ்காரம் கூடாது. கைகூப்பித்தான் அஞ்சலி. ஏன் இப்படி என்றால், கோவிலில் அநேக மூர்த்திகள் ஒவ்வொரு திசை பார்த்து கொண்டிருப்பதால் ஒன்றுக்கு எதிரே விழுந்து நமஸ்காரம் பண்ணினால் இன்னொரு மூர்த்திக்கு எதிரே காலை நீட்டி அபச்சாரம் சம்பவித்துவிடும். ஆகவே கொடிமரம் என்கிற துவஜஸ்தம்பத்தை தாண்டி மூலவருக்கு பக்கவாட்டமாக மட்டுமே விழுந்து நமஸ்காரம் செய்ய வேண்டும். மூல மூர்த்திக்கு அப்படி பண்ணினால் அதுவே அவரது பரிவார மூர்த்தியாக இருக்கப்பட்ட மற்ற எல்லா மூர்த்திகளுக்கும் சேர்ந்துவிடும். மூலம் என்கிற வேரில் விடுகிற ஜலம் எல்லா கிளைகளுக்கும் போய் சேர்ந்து விடுகிற மாதிரி. ஆனால் கோவிலுக்கு உள்ளேயே தனியாக ஒரு கொடிமரத்துடன் ஒரு சந்நிதி இருந்தால் அங்கே அந்த மூர்த்திக்கு விழுந்து நமஸ்கரிக்கலாம், தப்பே இல்லை. பெரும்பாலும் அம்மன் சன்னதிகள் அம்மன் கோவில் என்றே சொல்லும்படியாக அப்படி இருக்கின்றன. இன்னொரு முக்கியமான விஷயம், பிரதக்ஷணம் ரொம்ப ரொம்ப மெதுவாக பண்ண வேண்டும் என்று விதி. பூர்ண கர்ப்பிணியான ஒரு ஸ்திரீ விளிம்பு வரை எண்ணெய் ஊற்றிய ஒரு கிண்ணம் வழியாமல் நடக்கணும் என்றால் எப்படி போவாளோ அப்படி அடியடியாக மெதுவாக வைத்து பிரதக்ஷணம் பண்ணணும் என்பார்கள். அப்படி போனால்தான் பகவத் பரமாகவே சித்தத்தை ஒருமுகப்படுத்த முடியும். நடை வேகமானால் சித்தமும் விறுவிறென்று ஓடும், நானா திசையும் ஓடும். இது ஒரு காரணம். முக்கியமான காரணம் முன்னேயே சொன்னதுதான். சக்தியின் சலனத்திலேயே சிவனுடைய சாந்தத்தை இழைத்து பூர்த்தி பண்ணுவது என்றேனே, அது பிரதக்ஷணம் என்று சலிக்கிற போதே அதை மந்தகதியில் பண்ணுவது என்றால் அந்த மந்தகதி சாந்தம்தானே. அச்சேதன கிரகங்களின் அப்பிரதக்ஷணத்துக்கு மாறாகத்தான் சேதன ஜீவன் பண்ண வேண்டும் என்பதாலேயே அவன் பிரதக்ஷணமாகப் போவது என்றேன். அதே நியாயப்படி கிரகங்கள் அசுர வேகத்தில் சுற்றுவதாலும் நாம் மெதுவாகத்தான் பண்ணணும் என்றும் வைத்துக் கொள்ளலாம்.
அறிவு கடந்த சாஸ்திர விதி. இந்த எக்ஸ்பிளனேஷன் எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். நம்முடைய சாஸ்திரங்களை தந்திருக்கிற பெரியவர்கள் நம் அறிவுக்கு புரியவே முடியாததும் ஸ்வய பிரயத்தனத்தால் அனுபவத்திற்கு வரவே முடியாததுமான ஆத்மலோக சத்தியங்களை கண்டறிந்து அனுபவித்து அவற்றை நாமும் அடைய வேண்டும் என்ற பரம கிருபையிலேயே சாஸ்திர விதிகளை கொடுத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் சுத்து சுத்திக்கோ, அதுகளை வலமாக பண்ணு மெதுவாக பண்ணு என்று சொல்கிறார்கள் என்றால் அதெல்லாம் நம் க்ஷேமத்தை உத்தேசித்துதான். ஏதொன்று அவர்கள் சொன்னாலும் அர்த்தத்தோடு சொன்னதுதான். வேறே காரணம் எக்ஸ்பிளனேஷன் தேடவே வேண்டாம். புத்தி சும்மா இருக்காமல் கேள்வி கேட்கிறதே என்றுதான் காரணத்தை தேடி எக்ஸ்பிளைன் என்று பண்ணுவது எல்லாம். அவர்கள் சொன்னது அர்த்தத்தோடுதான். அது ஜீவர்களுடைய க்ஷேமத்திற்காகத்தான் என்பதற்கு ப்ரூஃப் வேண்டுமென்றால் பெரிய ப்ரூஃப். அவர்கள் சொன்னபடியே பக்தி விசுவாசத்தோடு பண்ணியதாலேயே அனாதி காலமாக வேறே எந்த தேசத்திலும் இல்லாத அளவுக்கு இங்கே தலைமுறைதோறும் எல்லா ஜனங்களுமே பொதுவாக சாந்தர்களாகவும் நல்லவர்களாகவும் இருந்து வந்திருப்பதும் அவர்களில் எத்தனையோ பேர் மகான்களாகவே அனுகிரகம் பண்ணிக்கொண்டு இருந்ததும் தான். கேள்வி கேட்க ஆரம்பித்த நாளாக ஏற்பட்டிருக்கிற துர்தசையை பிரத்யக்ஷமாகவே பார்க்கிறோம். இருந்த இடத்திலேயே விழுந்து கிடக்கிற நமஸ்காரத்திற்கு பூர்வாங்கமாக இருக்கப்பட்ட பிரதக்ஷண சப்ஜெக்டை பெரிசாகவே சுற்றி வளைத்து பிரதக்ஷணம் பண்ணிவிட்டேன். சக்தியில் ஆரம்பித்து சாந்தத்தில் முடிகிறதற்குத்தான் இப்படி பிரதக்ஷணமும் அதை முடித்து நமஸ்காரமும். மொத்தத்தில் விஷயம் என்னவென்றால், ஒரு மனோபாவத்தை வெளிப்படுத்துவதற்காக செய்கிற சரீர கிரியையே தலைமுறை தலைமுறையாக பல பேர் அப்படி பண்ணுகிற போது மரத்தில் வஜ்ரம் பாய்கிற மாதிரி ஒரு உள் பலத்தை பெற்றுவிடுகிறது. அப்புறம் இந்த கிரியையே அந்த மனோபாவத்தை பலப்படுத்தி விருத்தி செய்து கொடுக்க ஆரம்பித்து விடுகிறது. அடிப்படையில் அந்த மனோபாவத்தை நாம் நினைத்து அந்த கிரியையை செய்தால் கிரியையே நினைப்பை ஆழப்படுத்தி பாவத்தை வளர்த்து கொடுக்கும். அப்படி இந்த சாஷ்டாங்க பஞ்சாங்க நமஸ்காரங்கள் வினய சம்பத்து என்ற உயர்ந்த தாழ்மையாலேயே உசரமான பாவத்தை போஷித்து கொடுக்க உதவியாக இருக்கின்றன. வினயத்தின் சிறப்பு. நம்முடைய புராதனமான ட்ரெடிஷனில் வினய குணத்திற்கு ரொம்பவும் சிறப்பு கொடுத்திருக்கிறது. பதவி, பணம், அறிவு, அழகு என்று ஒவ்வொன்றை வைத்தும் அகங்காரம் தலைக்கணம் ஏற இடமுண்டானாலும் அந்த தலைக்கணமும் ரொம்ப தலைதூக்கி நிற்பது அறிவிலே நாம் பெரியவர் என்று ஒருவர் நினைக்கிற போதுதான். அப்படி இருப்பவர்கள் எதையும் துச்சமாக தூக்கி எறிந்து பரிகசித்து எல்லாம் பேசுவார்கள். ஆகையால் அப்படிப்பட்ட அறிவு விருத்தியை வினயத்தோடு சேர்த்து இறக்கி முடிச்சு போட்டு கொடுத்துவிட்டால் எல்லாவிதமான தலைக்கணங்களையும் அடக்கி இறக்கிவிட்டதாக ஆகிவிடும்.